டேய் மச்சான், நான் எதிர்பார்க்கவே இல்லைடா. இவ்வளவு பக்காவை பிளான் பண்ணி கன கச்சிதமாக உங்கள் அக்கா பொண்ணு நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டியாடா. சூப்பர்ரா, கை குடுறா மச்சான். டேய் என்னடா? டேய் சந்தோஷப்பட வேண்டிய நேரத்தில் டென்ஷனாக இருக்க, என்னடாச்சு உனக்கு?
டேய், நானே அடிவயிறு கலங்கி போயிருக்கேன், எப்படா சந்தோஷப்பட முடியும்?
டேய் என்னடாச்சு? நிச்சயதார்த்தம் நின்று போனது உண்மைதானே?
நிச்சயதார்த்தம் நின்று போனது நிஜம்தான்டா, ஆனால் அதை நான் நிறுத்தலை.
ஆ அதானே பார்த்தேன், உனக்கு அந்த அளவுக்கு திறமை இருக்குமான்னு அப்பயே யோசித்தேன். இருந்தாலும் ஏதோ பிரில்லியண்டாக பண்ணிட்டியேன்னு பார்த்தேன். அதுவும் இல்லையா? சரி சரி முறைக்காத, நீ நிறுத்தலைனா இந்த நிச்சயதார்த்தத்தை யார் நிறுத்திருப்பா?
டேய், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே ஃபோன் பண்ணி மாப்பிள்ளையோட ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட காமிச்சோம், மாப்பிள்ளைக்கு இன்னும் கல்யாண தசை வரல அப்படி இப்படின்னு ஏதோ சாக்கு போக்கு சொல்லி அவங்களே நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டாங்கடா.
ம் ஏண்டா இவ்வளோ நாள் கழிச்சு இப்போதான் ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொண்டு போய் காட்டினாங்களா? டேய் இதை நம்புற மாதிரியே இல்லையாடா.
கரெக்ட், அந்த குழப்பத்தில் தான் அக்காவும் மாமாவும் இருக்காங்க.
சரிடா, அவங்க குழப்பத்தில் இருக்குது ஓகே, நீ ஏன் தேவையில்லாம டென்ஷனாக இருக்க? உன்னால நிச்சயதார்த்தம் நிற்கலன்னா என்ன, எப்படியோ நின்று போச்சுல்ல, அப்புறம் என்னடா, பி ஹாப்பி.
டேய் நீ வேற, மாமாவும் அக்காவும் குழப்பத்தில் இருக்கிறது எனக்கு தான்டா பிரச்சனை. என் டென்ஷனே இப்போ அதுதான்டா.
டேய் என்னடா சொல்ற?
ஆமாண்டா, ஜோசியரை பார்த்தேன் அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் போய் வேற ஏதோ காரணம் இருக்குன்னு அக்காவும் மாமாவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே நிவேதாவை பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு யாரோ ஃபோன் பண்ணி நிவேதாவை பற்றி தப்பாக சொன்ன மாதிரியே இப்போவும் அதே மாதிரியே நடந்திருக்குமான்னு அக்கா மாமா கிட்ட கேட்டாங்க. அதுக்கு மாமா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
ராஜ்மோகன் வீட்டுக்கு மட்டும் யாராவது நிவேதாவை பத்தி போன் பண்ணி ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா அவனை யாருன்னு கண்டுபிடிச்சு அவனை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
டேய், மாமாக்கு மட்டும் முதல் வந்த வரனை ஃபோன் பண்ணி கெடுத்தது நான் தான் தெரிஞ்சதுன்னா என்னை கொன்னே போட்டுருவார்ரா. தயவு செஞ்சு இதை யார்கிட்டையும் சொல்லிடாதடா.
டேய் இதை போய் நான் யார்கிட்ட சொல்லுவேனாடா?
இல்லடா, நமக்கு நேரம் நல்லா இல்லைன்னு வச்சுக்கேன், நம்ம எவ்வளோ பெரிய கும்பல்ல இருந்தாலும் கல் நம்ம மேலேயே வந்து விழுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் சொல்றேன், நீ போதை கீதையை போட்டுட்டு எங்கேயாவது உளறிடாதடா.
சரி சரி பயப்படாத.
ஆமாம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினதுக்கு உண்மையான காரணம் என்னவா இருக்கும்?
ஏய், அதுதான்டா எனக்கும் தெரியல.
டேய், முதல்ல அதை கண்டுபிடி.
ஆ, எப்படி?
மாமாவோட சொத்தும் பொண்ணு கைக்கு வரணும்னு ஆசைப்பட்ட மட்டும் போதாது, பிரெயினையும் அப்பப்போ யூஸ் பண்ணணும். ஏதாவது ஐடியா பண்ணி ரூட்டை பிடிச்சி உண்மையான காரணத்தை கண்டுபிடி.
அனு, ஆறுதல் சொல்றது ரொம்ப சுலபந்தான், அது எனக்கும் தெரியும். இருந்தாலும் நடந்து முடிஞ்சதை நினைச்சு ஆயுசு பூராவும் வருத்தப்பட்டுட்டு இருக்க முடியுமா?
முடியாதுதான். நானும் எல்லாத்தையும் மறக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா முடியல.
முடியணும். நீங்களே இப்படி வருத்தப்பட்டுட்டு இருந்தா பாதிக்கப்பட்ட நிவேதாக்கு யார் ஆறுதல் சொல்ல முடியும்?
எனக்கு நிவேதாவை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. மொத வாட்டி அவ யாரோ காதலிக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லி அந்த சம்மந்தம் விட்டு போயிடுச்சு. இப்போ வேற ஏதோ சாக்கு போக்கு சொல்லி நிச்சயதார்த்தமே நின்னு போச்சு.
இந்த மாதிரி சோதனை யாருக்கும் வரக்கூடாதுதான். இருந்தாலும் நீங்க ஏன் அதை நெகட்டிவா எடுத்துக்கிறீங்க? பாசிட்டிவா எடுத்துக்கங்க.
எப்படிங்க சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிக்கிற நேரத்திலேயே என் பொண்ணு 2 வாட்டி தடுக்கி விழுந்துட்டா. அது எப்படிங்க என்னால பாசிட்டிவா எடுத்துக்க முடியும்?
இது பாருங்க அனு, எந்த ஒரு காரியத்துக்கும் காரணம் கண்டிப்பா இருக்கும். இந்த நிச்சயதார்த்தம் நின்னு போனது கூட ஏதாவது ஒரு காரணம் இருக்குங்க.
என்ன காரணம்? எல்லாம் எங்களோட போராத காலம்தான் காரணம்.
நான் அப்படி நினைக்கல அனு. உங்களை ஒரு பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்துறதுக்காக கடவுள் இந்த சின்ன கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். இல்ல நிவேதாக்கு இன்னும் நல்ல இடத்துல கல்யாணம் நடக்கிறதுக்காக கடவுள் இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திருக்கலாம்.
எல்லாம் நல்லதுக்கு தான் நான் நினைக்கிற அளவுக்கு என் மனசு இன்னும் பக்குவப்படல.
பக்குவப்படுத்திக்கணும். நான் அன்னைக்கு உங்க வீட்டுல வந்து சொன்னேன் இல்லையா, அதே தான் இப்பவும் சொல்லுவேன். சோதனைகளை கண்டு பயந்து போகாதீங்க, எதிர்த்து நில்லுங்க.
எல்லாத்தையும் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா ஏதாவது ஒண்ணு மாத்தி மாத்தி என்னால அதை மறக்க முடியாம செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அப்படி என்ன நடந்துருச்சு இப்போ?
நிவேதாவுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருந்தா. அவளுக்கு இந்த நிச்சயதார்த்தம் நின்னு போன விஷயம் எதுவுமே தெரியாது. அவ இத பத்தி பேச ஆரம்பிச்சிட்டா. பாவம், நிவேதாவை பார்த்தாதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவளை பார்த்து என்னால என்னையே கட்டுப்படுத்திக்க முடியல.
இப்படியெல்லாம் நடக்கிறத பார்க்கும்போது ஏதோ தெய்வ குத்தம் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. அனு, நீங்க ஒன்று பண்ணுங்க. எதுக்கும் உங்க வீட்டுல இருக்கிறவங்க அத்தனை பேரோட ஜாதகத்தையும் எடுத்துட்டு வாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர் இருக்காரு, அவர்கிட்ட காட்டி பார்க்கலாம்.
என் மாமியார் ஏற்கனவே நிவேதாவோட ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட காட்டிட்டாங்க.
அவர் என்ன சொன்னாரு?
ஜாதகப்படி ஏதோ சில இடைஞ்சல்கள் வரும், ஆனா கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்னு தான் சொன்னாரு.
அவர் பார்த்தது நிவேதா ஜாதகத்தை மட்டும்தானே? எங்க ஜோசியர்கிட்ட உங்க எல்லாரோட ஜாதகத்தையும் காட்டி பாப்போம்.
வேண்டாங்க, இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம்.
அப்படி சொல்லாதீங்க அனு. உங்க ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருந்தா அதுக்கு பரிகாரம் சொல்லுவாரு, ஆறுதலா 4 வார்த்தை சொல்லுவாரு. அதை கேட்டா மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்ல.
இல்லைங்க, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாம வீண் சிரமம்?
எனக்கு ஒரு சிரமமும் இல்லை. ஜோசியரோட அட்ரஸ் நான் ஒரு டைரியில எழுதி வச்சிருக்கேன். நான் அதை அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். நீங்க நாளைக்கு வந்துருங்க. என்ன அனு, சரியா?
சரி பல்லவி, போயிட்டு வருவோம்.
வெரி குட், நாளைக்கு மீட் பண்ணுவோம். Okay bye.
Okay bye.
என்ன பல்லவி, போன்ல யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த?
அனு கிட்டதான். பாவம், அவங்க பொண்ணோட நிச்சயதார்த்தம் நின்னு போனதுனால அனுவும் அவங்க ஃபேமிலியும் ரொம்ப அப்செட் ஆயிருக்காங்க. அதான் அனுவை வர சொல்லியிருக்கேன்.
அணுவை எங்க வர சொல்லிருக்க பல்லவி?
ஜோசியர் வீட்டுக்கு தான்.
எதுக்கு பல்லவி? அவங்களுக்கு இதுலெல்லாம் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ?
அவங்க எல்லாம் நம்பிக்கை உள்ளவங்க தாமா. பொண்ணு நிச்சயதார்த்தம் நின்னு போனதுனால ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காங்க. அவங்களுக்கு எங்கிருந்தாவது நம்பிக்கையா ஒரு 4 வார்த்தை ஆறுதலா கிடைச்சா அவங்க மனசும் நிம்மதியா இருக்கும்ல.
பல்லவி, நீ சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு. ஜோசியர் பாட்டுக்கு ஏடா கூடமா எதையாவது சொல்லிட்டாருன்னா ஏற்கனவே மனசு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அது பெரிய வேதனையா போயிடும் இல்லையா?
ஆமா பல்லவி, நீ உதவி நினைச்சு அவங்களுக்கு பண்றது உபத்திரமா மாறிட போகுது.
எனக்கு என்னமோ அப்படிலாம் ஒன்றும் தோணலமா. என்னங்க நீங்க என்ன சொல்றீங்க?
எனக்கும் இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு தான் தோணுது. அன்னைக்கு போன ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன். திரும்ப திரும்ப அதை பத்தி பேசுறது எனக்கு சரியா படல. அதனால ஜோசியர்கிட்டலாம் போக வேண்டாம்.
இது பாருங்க, நான் அனுக்காக மட்டும் ஜோசியரை பார்க்க போல, நம்ம கார்த்திக்காகவும் தான்.
கார்த்திக்காகவா? என்ன சொல்ற?
ஆமா, நம்ம கார்த்திக்கு ஒரு 4-5 ஜாதகம் வந்திருக்கு. நம்ம ஜோசியர்கிட்ட அதெல்லாம் காட்டி பொருத்தம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறேன்.
பல்லவி, கார்த்திக் கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்?
என்னப்பா கல்யாணங்கிறது சாதாரண விஷயமா? இப்ப பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சா எப்ப கல்யாணம் நடக்குன்னே தெரியாது. இப்ப என் ஃப்ரெண்டு அனுவே எடுத்துக்கோங்களேன். அவங்க பொண்ணு நிவேதாக்கு எத்தனை வரன் வந்து தட்டி தட்டி போயிட்டே இருக்கு.
அதனால காலத்தோட எதையும் ஆரம்பிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
பல்லவி, கார்த்திகோட விருப்பத்தை தெரிஞ்சுக்காம நீ பாட்டு எதையோ நினைச்சிட்டு இருக்காத.
கார்த்திக்கு என் செலெக்ஷன் ஒன்றும் பிடிக்காம போகாது. ஏன்னா நான் பாக்குற பொண்ணு சம்திங் ஸ்பெஷலா தான் இருப்பா. சோ யாரும் எந்த தடங்களும் சொல்லாதீங்க. நாளைக்கு நானும் அனுவும் ஜோசியரை பார்க்க போறது கன்ஃபர்ம்ட்.
கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பொண்ணோட ஜாதகம் யோக ஜாதகங்கிறது நிச்சயம். இப்ப ஏற்பட்டிருக்கிற மன சஞ்சலங்கள் எல்லாம் சூரியனை மேகம் மறைக்கிற மாதிரி தான். கால நேரங்கள்லாம் கூடி வந்து கிரக சஞ்சாரங்களெல்லாம் சரியா அமைஞ்சதுன்னா எல்லாம் சரியாயிடும். பொண்ணுக்கு கல்யாண வேலை வரல, அதான் எடுத்த காரியங்கள் எல்லாம் இப்படி தடப்பட்டுக்கிட்டே போகுது.
இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
பரிகாரம்னு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நான் முதலே சொன்ன மாதிரி கால நேரம் கூடி வரணும், அவ்வளவுதான். அம்மா, தடப்பட்டதை நினைச்சு கலங்காதீங்க. இப்ப பார்த்துருக்கிற மாப்பிள்ளை தான் உங்க பொண்ணுக்கு என்னைக்குமே மணாளன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்தாங்க, உங்களுக்கு யார் ஜாதகம்மா பார்க்கணும்?
என் பையன் கார்த்திகோடது தான். அவனுக்கு நிறைய வரன்லாம் வந்திருக்கு.
சரி.
கொஞ்சம் பொருத்தம் பார்த்து சொல்லுங்க.
ஆ,
என்ன சொல்லுங்க?
இல்லை, இந்த ஜாதகத்தை கொஞ்சம் கணிச்சு பார்க்க வேண்டியிருக்கு, கொஞ்சம் நேரம் ஆகும். இவங்களை வேணா அனுப்பி வச்சிருங்களேன்.
இல்ல பரவாயில்ல, நேரமானாலும் பரவாயில்ல, நான் இருக்கேன்.
ஏன் அனு, அவர் தான் டைம் ஆகும்னு சொல்றாருல்ல, நீங்க வேற எதுக்கு தேவையில்லாம உட்காந்துக்கிட்டு?
இல்ல பல்லவி, பரவாயில்ல.
ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க கிளம்புங்க.
சரி.
ம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
ம் சரி. ம் நான் வரேங்க.
ம், ஆ, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
வாங்கம்மா.
பண்றேன்.
ம்.
ஏம்மா, இவங்க உங்களுக்கு உறவா?
இல்ல, ஃப்ரெண்டு தான். ஏன் கேக்குறீங்க?
அவங்க குடும்ப நிலவரத்தை நான் ஜாதகம் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அது அவங்களுக்கே தெரியாது போல இருக்கு.
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
அந்த அம்மாவோட ஹஸ்பண்ட் ஜாதகத்துல சில சிக்கல்கள் இருக்கு. அந்த ஜாதக அமைப்பு தான் இந்த குடும்பத்தையே இப்படி போட்டு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சிக்கல்களும் குழப்பங்களும் தீராத வரைக்கும் எந்த நல்ல காரியமே தடைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
கிடையவே கிடையாது. அனுபவிச்சு தான் தீரணும்.
என்ன சொல்றீங்க? அப்போ காலம் முழுக்க அணு குடும்பம் இப்படி நிம்மதி இல்லாம தான் இருக்கணுமா?
என்ன பண்றதுமா, அந்த சிவபெருமானே தலையிலையும் உடம்புலையும் சுமந்த விஷயம் இது. அலைச்சலும் வேதனையும் இருக்கத்தான் செய்யும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
பளிச்சுன்னு வெளிப்படையாவே சொல்லிடுறேனே, அந்த அம்மாவோட ஹஸ்பண்டுக்கு 2 தாரம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
நான் எதுவும் சொல்லலை, நான் பார்த்த அந்த அம்மா கொண்டு வந்த ஜாதகம் சொல்லுது. அவருக்கு 2 பொண்டாட்டி, அதுல இவங்க முதல் தாரம், ரெண்டாவது தாரமும் இருக்காங்க. அந்த விஷயத்த இந்த அம்மா கிட்ட சொல்லாமலே அவர் ரொம்ப சாமர்த்தியமா மறைச்சுக்கிட்டு வர்றாருன்னு தெரியுது.
ஐயோ, நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருக்கு.
உங்களுக்கே இவ்வளவு அதிர்ச்சியா இருக்குன்னா அந்த அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா உயிரையே விட்டுருவாங்க.